விண்வெளியில இரண்டு எரிகற்கள் பூமியை நோக்கி மிக அருகில் வந்து கொண்டிருப்பதா நாசா விண்வெளி ஆய்வு மையத்தோட சமீபத்திய ஆய்வு எச்சரிக்கை செய்திருக்கு. அதன்படி இந்த ரெண்டு எரிகற்களும் வெவ்வேறு கூட்டத்திலிருந்து வருவதாகவும் வெவ்வேறு வேகத்துல வந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. அதுபோல இந்த எரிகற்கள் பூமியை நோக்கி வருவதால பூமிக்கோ மனிதர்களுக்கோ ஏதாவது ஆபத்து ஏற்படுமா என்பதையும் நாசா தெரிவித்திருக்கு. அப்பல்லோ எரிகற்கள் குடும்பத்தை சேர்ந்த முதல் எரிகல்லுக்கு ஹெச் கே ஒன் என நாசா பெயர் வைத்திருக்கு. இந்த எரிகல் ஒரு வணிக விமானத்தின் நீளத்தை ஒத்திருக்கும் என சொல்லியிருக்கு. பெரிதாக இருந்தாலும் இந்த எரிகல்லால பூமிக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது என நாசா தெரிவித்திருக்கு. இந்த எரிகல் பயணிக்கக்கூடிய பாதைக்கும் பூமிக்கும் இடையிலான தூரம் சுமார் ஆறு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டராக இருக்கும் என கூறப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா இன்னொரு எரிகலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜேஇ என பெயர் வைத்திருக்கு நாசா. இந்த எரிகல் அமோர் எரிகல் கூட்டத்தை சேர்ந்தது. இந்த எரிகல் பூமியோட வட்டப்பாதையிலிருந்து வெளியே நோக்கி வந்து கொண்டிருப்பதாகவும் நாசா கண்டுபிடித்திருக்கு. இதோட அளவு நூற்றி அறுபத்தி ஐந்து அடி, அதாவது ஐம்பது மீட்டர் இருக்கும் எனவும் நாசா சொல்லியிருக்கு. வழக்கமா நூற்றி நாற்பது மீட்டரை விட பெரிய எரிகற்களால் தான் பூமிக்கு ஆபத்து ஏற்படுமாம். மேலும் பூமியோட வட்டப்பாதைக்குள்ளால வந்தால்தான் பூமிக்கு பாதிப்பு ஏற்படுமாம். அந்த வகையில இப்போ பூமியை கடக்கவிருக்கக்கூடிய இந்த ரெண்டு எரிகற்களாலையும் பூமிக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படாது என நாசா தெரிவித்திருக்கு.